கனடா மீண்டும் தமிழர்களுக்காக இப்போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றது. இன்னும் ஒரு மிக முக்கியமான தமிழர்கள் வாழுகின்ற நகரத்திலே இன அழிப்பு தூவி கட்டுவதற்கு இப்போது அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு பெசில் ராஜபக்சவினுடைய பிணையை ரத்து செய்து அவரை கைது செய்வதற்கான பிடியாணை பிறப்பிக்க வேண்டும் என்று தகவல் வெளியாகிய போதுதான் பெசில் ராஜபக்ச கதிரையிலே இருந்து வழுக்கி விழுந்து விட்டார், இதனால் நாட்டிற்கு அவரால் வர முடியாது என்ற செய்தியும் இப்போது வெளியாகி இருக்கின்றது. 500 லட்சங்கள் வரையிலே மோசடிகள் இடம்பெற்றிருப்பதாகவும் இதனால் ஒரு காணி பெறப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே பெசில் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கானது இப்போது தீவிர நிலை அடைந்திருக்கின்றது. அதோடு இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெறவில்லை, எனவே இனப்படுகொலை என்று யாராவது பேசினால் கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையிலே வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டிருப்பதாக தமிழ் பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளிப்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேச போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். பெசில் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு ஒன்று இப்போது நிலுவையில் இருக்கின்றது. குறிப்பாக 500 மோசடியாக பெறப்பட்ட பணம் அரசாங்கத்திலே இருக்கின்ற போது அவர் முன்னாள் அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலே மோசடியாக முறைகேடாக பணத்தை சம்பாதித்து 500 லட்சங்கள் வரையிலே சம்பாதித்து அதனை மாத்தறை மாவட்டத்திலே ஒரு காணி ஒன்று கொள்முதல் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த விடயம் சார்ந்து வழக்கு தொடரப்பட்டிருக்கின்றது. இதிலே 4 பேர் அதிலே மிக முக்கியமான குற்றவாளிகளாக இனங்காணப்பட்டு அதிலே பெசில் ராஜபக்ச, பெசில் ராஜபக்சவுடைய மனைவியினுடைய சகோதரி, அதோடு மேலும் 2 பேர். அப்படி இருக்கின்ற போது நேற்றைய தினம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அந்த 2 பேர், அதாவது பிணையிலே விடுவிக்கப்பட்ட 2 பேர் அங்கே முன்னிலையாகிவிட்டார்கள் மாத்தறை நீதிமன்றத்திலே. ஆனால் பெசில் ராஜபக்ச மற்றும் பெசில் ராஜபக்சவுடைய மனைவியினுடைய சகோதரியாக இருக்கின்ற அயோமா கலபதி ஆகியோர் அங்கே முன்னிலையாகவில்லையாம் நேற்றைய அந்த வழக்கிலே. அப்படி இருக்கின்ற போதுதான் பெசில் ராஜபக்சவுக்கு பிணை வழங்கப்பட்டிருந்தது. பிணை வழங்கப்பட்டிருந்தாலும் ஒரு மாதங்களுக்கு தான் அவர் வெளிநாடு செல்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது நீதிமன்றத்தினால். அப்படி இருக்கின்ற போதுதான் நீதிமன்றத்திலே உடனடியாக அவருடைய பிணையை ரத்து செய்து, பிணைக்கான உத்தரவை ரத்து செய்து அவரை உடனடியாக கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்க வேண்டும் என்று அங்கே சட்டத்தரணிகள் முன்வைக்கின்ற போதுதான் இந்த பெசில் ராஜபக்ச தரப்பு ஒரு மிக முக்கியமான விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அருண புத்ததாச என்று சொல்லப்படுகின்ற நீதிபதிக்கு இப்போது பெசில் ராஜபக்சவுடைய சட்டத்தரணிகள் குறிப்பிட்ட விடயமானது, பெசில் ராஜபக்ச இந்த வழக்கு சார்ந்து இலங்கைக்கு வருவதற்கு கடந்த 18 மற்றும் 19ஆம் தேதி அவர் தயாராகி இருக்கின்றாராம். குறிப்பாக அவர் இந்த விமான பயண சீட்டுக்களை அவர் வாங்கி இருக்கின்றார் இலங்கைக்கு வருவது என்று சொல்லி. ஆனால் திடீரென இலங்கைக்கு அவர் வெளிக்கிட்டது போது கதிரையிலே இருந்திருக்கின்றாராம். கதிரையிலே இருந்து வழுக்கி விழுந்திருக்கின்றார். இதனால் பெசில் ராஜபக்ச இலங்கைக்கு வர முடியாமல் போய் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். மருத்துவமனை வட்டாரம் சொல்லியிருக்கின்றதாம், 6 மாதங்களுக்கு விமான பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றதாம். இதனால் தான் இந்த வழக்குக்கு அவர் முன்னிலையாகவில்லை என்ற அடிப்படையிலே பெசில் ராஜபக்சவுடைய சட்டத்தரணிகள் இப்போது நீதிமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கிணங்க புத்ததாஸ் அவர்கள் அதாவது நீதிபதி புத்ததாஸ் அவர்கள் இந்த வழக்கு, அதாவது இந்த பெசில் ராஜபக்சவுடைய மருத்துவ ஆவணங்களை அங்கே பரிசோதித்திருக்கின்றார். அதற்கிணங்க எதிர்வருகின்ற 11ஆம் மாதம் 21ஆம் தேதி அவர் வழக்குக்கு முன்னிலையாக வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது உத்தரவிட்டிருக்கின்றார். இதெல்லாம் நம்புவது போன்றா இருக்கின்றது. கதிரையிலே இருந்து வழுக்கி விழுந்தால் இன்னும், அதாவது கதிரையிலிருந்து வழுக்கி விழுந்து இலங்கைக்கு வர முடியாமல் போனது என்ற அடிப்படையில், குறிப்பாக பெசில் ராஜபக்சவுடைய நாய்க்கு காய்ச்சல் என்றாலே இலங்கையிலே இருக்கின்ற அத்தனை ஊடகங்களிலும் செய்தி வந்துவிடும். ஆனால் அவர் வழுக்கி விழுந்திருக்கின்றார், அது ஊடகத்திலே வரவில்லை. நீதிமன்றத்திலே அவர் வழுக்கி விழுந்தது பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. கொஞ்சம் கேள்விக்குரிய விடயமாக இருக்கின்றது. எனவே இப்போது இந்த வழக்கு, அதாவது 500 லட்சம் ரூபாய்கள் வரையிலே மோசடி செய்து காணி ஒன்றை மாத்தறை மாவட்டத்திலே அவர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். இப்படி பல இடங்களிலே மோசடி இருக்கின்றது. இந்த விடயத்தின் சார்ந்துதான் இப்போது அவர் சார்ந்த வழக்கு எதிர்வருகின்ற 11ஆம் மாதம் 21ஆம் தேதி அவர் அழைக்கப்பட இருக்கின்றார். அதோடு மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது, இந்த கனடாவிலே இனப்படுகொலை தூவி இந்த பிரம்டன் நகரத்திலே பிரம்டன் நகர மேயரினால், அதாவது பிரம்டன் நகர மேயருடைய அனுமதியோடு கனடாவிலே இந்த இனப்படுகொலை தூவி ஒன்று இந்த பிரம்டன் நகரத்திலே உருவாக்கப்பட்டிருந்தது. இதற்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை இலங்கை அரசாங்கம் முன்வைத்து வருகின்றது. அப்படி இருந்த போதிலும் கனடாவினுடைய அந்த பிரம்டன் நகர மேயராக இருக்கின்ற பட்ரிக் பிரவுன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், ராஜபக்சக்கள் இப்போது கொந்தளிக்கின்றார்கள் என்றால் இனப்படுகொலை இடம்பெற்றிருக்கின்றது, எனவே அவர்கள் கொந்தளிப்பது எங்களுக்கு சாதகம் தான் என்பதை குறிப்பிட்டிருந்தார். கனடாவுடைய பிரதமராக இருக்கின்ற ஹானி அவர்களும் குறிப்பிட்டிருந்தார், இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெற்றது உண்மை தமிழர்களுக்கு எதிராக, இது சார்ந்து ஏதாவது ஒரு சர்வதேச நாடு முன்னகர்வுகளை மேற்கொண்டால் நாங்கள் ஆதரவு வழங்க தயார் என்பதையும் தெரிவித்திருந்தார். கனடாவுடைய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பியர் பொலிவியர் கூட அதே கருத்தை தான் தெரிவித்திருந்தார், தமிழர்களுக்காக நாங்கள் என்றும் நிற்போம் என்று. அப்படி இருந்த போதிலும் இப்போ அந்த இலங்கையினுடைய அரசாங்கமும் சரி, இலங்கையினுடைய ஏனைய அரசியல்வாதிகளும் இதற்கு கடுமையான எதிர்வினையாற்றியிருந்தார்கள். குறிப்பாக நாமல் ராஜபக்சவாக இருக்கலாம். நாமல் ராஜபக்ச ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார், இன்னும் புலிகள் கருத்தியல் ரீதியாக அழிக்கப்படவில்லை, குறிப்பாக வெளிநாடுகளிலே புலிகள் கருத்தியல் ரீதியாக நிலை கொண்டிருப்பதால் தான் இந்த தூபிகள் எல்லாம் கட்டப்படுகின்றது என்பதை குறிப்பிட்டிருக்கிறார். இதிலே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், கட்டப்படுகின்ற தூபிகள் ஒன்றும் விடுதலை புலிகளுக்காக வெளிநாட்டிலே கட்டப்படவில்லை. குறிப்பாக கனடாவும் விடுதலை புலிகளுக்கு தூபி கட்ட வேண்டும் என்றால் கடைசி வரைக்கும் முன்போக மாட்டார்கள். காரணம், அமெரிக்கா கனடாவுக்கு அழுத்தங்களை கொடுக்கும். எனவே இந்த தூபியானது இனப்படுகொலை, அதாவது மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள், இந்த மக்களுக்கு நினைவேந்தல் செய்வதற்காகத்தான் அந்த தூபி கட்டப்படுகின்றதை ஒழிய விடுதலை புலிகளுக்கு அல்ல என்பதை இந்த இலங்கை அரசாங்கமும் இலங்கையில் இருக்கின்ற சில தேசிய சிங்கள இனவாதிகளும் இதை புரிந்து கொண்டால் சிறப்பாகவே இருக்கும். எனவே இந்த விடயத்தை சொல்கின்ற போதுதான் இன்னும் ஒரு தூபி கனடாவிலே கட்டப்பட போகின்றது என்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக கனடாவினுடைய ஸ்கார்பரோ நகரத்திலே, அதாவது டொரண்டோவினுடைய ஸ்கார்பரோ நகரத்திலே நகரத்தினுடைய நகர சபையிலே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நகரசபை உறுப்பினராக இருக்கின்ற தமிழரான பார்த்தி கந்தவேள் என்று சொல்லப்படுகின்ற நகரசபை உறுப்பினருடைய முன்மொழிவுக்கு இணங்க, அவருடைய வேண்டுகோளுக்கு இணங்க நகரசபை நகர முதல்வரும் அதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டு இந்த ஸ்கார்பரோ நகரத்திலே இன்னும் ஒரு இனப்படுகொலை தூவி நிறுவப்பட போகின்றது. இதற்கு இலங்கை அரசாங்கம் என்ன செய்ய போகின்றது என்பதுதான் மிக மிக பெரும் கேள்வியாக இருந்து வருகின்றது. அத்தோடு இதிலே மிக மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது முன்னாள் வெளிவிவகார அமைச்சராக இருந்த அலி சப்ரி அவர்களுடைய கருத்து.
இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெறவில்லை, மாறாக இந்த நாடுகள், அதாவது கனடா போன்ற நாடுகள் தமிழர்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படியான வேலைகளை செய்கின்றார்களே ஒழிய இலங்கையிலே அப்படி ஒரு இனப்படுகொலையும் இடம்பெறவில்லை. யுத்தத்திலே தப்பி வந்த மக்களை கூப்பிட்டு காப்பாற்றி அவர்களை அடைக்கலம் கொடுத்ததான் இராணுவம் என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருந்தார். அதே போன்ற ஒரு கருத்தை தான் தற்போதைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கிற விஜித ஹேரவும் தெரிவித்திருப்பதாக சில தமிழ் பத்திரிகைகள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தகவல் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள், செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக விஜித ஹேரத் தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற போது இந்த கருத்தை, தொலைக்காட்சியினுடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற போது இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றாராம். இனப்படுகொலை என்று இனிமேல் யாராவது வார்த்தைகளை பிரயோகித்தால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றாராம். அதாவது இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்றும், இலங்கையிலே இடம்பெற்றது விடுதலை புலிகளுக்கு எதிரான யுத்தம் தான் என்றும், மக்கள் தமிழர்களுக்கு எதிரான யுத்தம் இல்லை என்றும், இராணுவம் யுத்தத்தின் போது வந்த மக்களை காப்பாற்றி அவர்களுக்கு புனர்வாழ்வு அளித்தது என்பதையும் சுட்டிக்காட்டியது மாத்திரமல்லாமல், அந்த ஊடகவியலாளர் கேட்ட கேள்வி, அதாவது நெறியாளர் கேட்ட, அதாவது செவ்வியை கண்டு கொண்டிருந்த செவ்வி கண்டவர் கேட்ட கேள்வியானது, இந்த முள்ளிவாய்க்கால் பகுதி உட்பட பல பகுதிகளில் இனப்படுகொலை இடம்பெற்றது என்று காட்சிப்படுத்தப்படுகின்றது பதாதைகள், இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்விக்காம் விஜிதஹேரத் சொல்லியிருக்கின்றார், இனப்படுகொலை என்ற கருத்து அல்லது இப்படியான சொல் இனி பாவிக்கப்பட்டால் அது சார்ந்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராகி வருகின்றோம் என்ற செய்தியையும் வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த தேசிய வீரர்கள் தினம் என்று கடந்த 19ஆம் திகதி இலங்கையில் இடம்பெற்றது. அதாவது யுத்தத்தின் போது உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற விடயம், அது அவர்களுடைய விடயம். உண்மையிலே யுத்தத்திலே போராடி உயிரிழந்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துவது அது அரசினுடைய அல்லது அது சார்ந்தவருடைய ஒரு நல்லெண்ணமாக இருக்கலாம். ஆனால் அதை கொண்டு எங்களை வஞ்சிப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதிலும் Anura Kumara Dissanayake அந்த உரையின் போது, தேசிய வீரர்கள் உரையிலே ஒரு நடுநிலையான உரையை வெளிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக அவர் தமிழ் மக்களுடைய மனங்கள் புண்படுகின்ற வகையிலோ அல்லது சிங்கள மக்களை போற்றுகின்ற வகையிலோ அவருடைய உரை அமையவில்லை. மாறாக நடுநிலையான ஒரு உரை. இந்த யுத்தத்தினால் இரண்டு பகுதிகளிலுமே இழப்புகள், குறிப்பாக தேசிய வீரர்கள் தினத்திலே நாங்கள் இராணுவ வீரர்களை நாங்கள் கண்ணீரோடு தேடுகின்றோம் பெயர்களை, இதே போன்றுதான் வடக்கிலும் அங்கே பொதுமக்கள் ஒவ்வொருவருடைய புகைப்படங்களோடும் வீதியிலே இருக்கின்றார்கள், கண்ணீரோடு இருக்கின்றார்கள், தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள், தங்களுடைய உறவுகளை இழந்துவிட்டு இப்போதும் நிற்கதியிலே நிற்கின்றார்கள். எனவே யுத்தம் பலிகளைத்தான் தந்திருக்கின்றது. இனியொரு யுத்தத்திற்கு இடமளிக்க கூடாது, இனவாதத்திற்கு இடமளிக்க கூடாது என்ற அடிப்படையிலே அனுரகுமார திசாநாயக்கனுடைய உரை உண்மையிலேயே இதுவரையிலே இந்த இடம்பெற்ற, அதாவது இதுவரையிலே முன்னர் இருந்த ஜனாதிபதிகள் பேசியதை விட நடுநிலைமையான ஒரு உரையாகவே இருந்தது என்று சொல்ல வேண்டும். அப்படியான ஒரு அரசாங்கத்திலே இருக்கின்ற இந்த வெளிவிவகார அமைச்சர் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்றும் இனப்படுகொலை என்று பேசினால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருப்பதாக இந்த பத்திரிகைகள், தமிழ் பத்திரிகைகள், ஒரு சில பத்திரிகைகள் இந்த செய்தியை வெளிப்படுத்திய விடயம் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. தமிழ் அரசியல்வாதிகளும் இதற்கு கடுமையாக எதிர்வினையாற்றி வருகின்றார்கள், கடுமையான தங்களுடைய விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே ஒரு பூசணிக்காயை, முழு பூசணிக்காயை சோத்துக்குள்ளே மறைக்கின்ற கதையைத்தான் இப்போது தென்னிலங்கை அரசாங்கம் செய்து வருகின்றதோ என்றொரு எண்ணப்பாடும் பலர் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் கனடாவினுடைய முன்னகர்வுகள், அங்கிருக்கின்ற தமிழர்கள், அதாவது அங்கும் பல யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு விடுதலை போராட்டத்துக்குள் இருந்தவர்கள், விடுதலை போராட்டம் இடம்பெறுகின்ற போது இரண்டு தரப்புகளாலும் பாதிக்கப்பட்டவர்களும் அங்கே இருக்கின்றார்கள், இராணுவத்தினரால் பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்கள். எனவே இந்த யுத்தத்திலே உயிர் நீத்தவர்களை நினைவேந்துவதற்கு அங்கே கட்டப்படுகின்ற நினைவு தூவிகள் என்பது அவர்களுக்கு ஒரு மன ஆறுதலை கொடுக்கலாம். எனவே கனடா மேலும் எப்படியான நகர்வுகளை மேற்கொள்ளப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.